நீ வந்து அந்த இப்படி இருக்கு 10 தலை 10 கை உனக்கு.
10 தலை இருந்து என்னடி பண்றது?
இப்ப எப்படி நான் பண்றது?
உனக்கு ஹைட் வேற எட்டாது, சேர் வச்சுக்கோ. இரு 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 இரு, வாய் பேச வேண்டாம், வாய் பேச வேண்டாம்.
வர்றீங்க நல்லா இருக்கா? ஒரு வழியா நம்ம செட் பண்ணிட்டோம். நம்ம எல்லாமே லைட் ஆஃப் பண்ண போறோம். எங்களுக்கு வீடியோ எடுக்கிற டைம் இல்ல. Okay okay okay.
Okay, light போ.
Hello guys, welcome back to my channel. And hi, என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு டெக்கரேஷன் வீடியோ தான் பார்க்க போறோம். அது யாருக்கு டெக்கரேஷன் பண்ண போறோம் தெரியுமா? ம் ம் உனக்கு இல்ல, இவங்க அப்பாக்கு.
எனக்கு தான், எங்க அப்பாக்கு.
இன்னைக்கு இவங்க டேடிக்கு பர்த்டே. ஆனா அவங்க டேடி சொல்லிதான் எங்களுக்கே தெரியும். ஏன்னா நான் வந்து இப்பதானே கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன், எனக்கு தெரியாது. இவங்களும் வந்துட்டு 25ஆம் தேதின்னு சொல்லிட்டு மறந்துட்டாங்க. அதனால அவர் வந்துட்டு ஃபோன் பண்ணுன்னு சொன்னாங்க.
எஸ்,
பட் அது வந்து ரொம்ப சங்கட்டமா இருந்துச்சு. அதனால நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா, அவருக்கே தெரியாம நம்ம வந்து இந்த டெக்கரேஷன் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதைதான் இப்ப நம்ம டெக்கரேட் பண்ண போறோம். பண்ணலாமா?
ஓகே, ஆல்ரெடி செவரு டெக்கரேஷன்ல தான் இருக்குது.
ஆல்ரெடி செவர் எல்லாம் டெக்கரேஷன்ல தான் இருக்கு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த இடத்துல பண்ண போறது இல்லை, இங்கதான் பண்ண போறோம்.
எஸ்,
லைட் கரெக்டா இருக்குமா? இதுக்கு நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கு. பட் அதெல்லாம் கரெக்டா இருக்குமான்னு தெரியல. கீழே சவுண்ட் கேக்குமோ?
ரிங் லைட்டும் வச்சுக்கலாம்.
ம் ஓகேவா? நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன்?
இது நம்ம இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த இடத்துல பண்ண போறோம்.
ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தான் நம்ம வந்து டெக்கரேஷன் பண்ண போறோம். இந்த சைடு இந்த சைடு பார்த்தோம், ஆனா வந்து அது செட் ஆகாது. அதே அங்க ஒரு துணியை காய போட்டிருக்கிறது. இன்னைக்கு இதெல்லாம் வச்சுதான் டெக்கரேஷன் பண்ண போறோம். நமக்கு யார் ஹெல்ப் பண்ண போறாங்க அப்படின்னா நம்மளோட கேமராமேன். என்னோட
எப்படி நான் கேமராவை எடுத்துட்டு வீடியோ எடுத்துட்டு நான் ஒருத்த கையில உனக்கு ஹெல்ப்பும் பண்ணுவேனா?
நீ வந்து அந்த இப்படி இருக்கு 10 தலை 10 கை உனக்கு.
10 தலை இருந்து என்னடி பண்றது?
10 கை. ஆரம்பிக்கலாமா? நான் வந்து ஃபர்ஸ்ட் வேற ஒண்ணுதான் வாங்கியிருந்தேன். ஏய் என்னடா இவன் 9 மீட்டர்ஸ் இருக்குன்னு சொன்னா ரொம்ப ஒல்லியா இருக்கு. ஐயோ ஏமாத்திட்டாங்கடா.
ஐயோ,
நான் வந்து அந்த இப்படி இப்படி தொங்கும்ல அதுதான் இது பண்ணேன். சரி இது நெட்டடு, இது நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சா ஐயோ இவ இங்கிருந்து அது வரைக்கும் இருக்குன்னு சொன்னான்டா. என்ன பண்றது?
9 மீட்டர்னா இதுதான். மீட்டர் கணக்கும் தெரியாதா?
ஆனா அதெல்லாம் எனக்கு தெரியாது. அது தெரிஞ்சா நான் ஏன் இங்க இருக்க போறேன்?
அது கரெக்டு தான்.
ம்
படிக்க வச்சவங்க அம்மா தான் கேட்கணும். சரி விடு,
அதுதான். சரி இப்ப என்ன பண்றது?
போ, ஸ்டார்ட் பண்ணு போ.
ஐயோ அந்த சொருகுற மாதிரி இல்லையா? ஸோ இப்ப எப்படி நான் பண்றது?
உனக்கு ஹைட் வேற எட்டாது, சேர் வச்சுக்கோ,
நீ கம்முன்னு உட்கார்.
சேர் வச்சுக்கோ.
பின்னூசி இல்லையா? ஐயோ பின்னூசி வேற எங்க வச்சுட்டு போனாங்கன்னு தெரியலையே. இது எங்க வீடா இருந்தா எனக்கு எல்லாம் தெரியும். இந்த வீட்டுக்கு வந்து எனக்கு எது எது எங்க இருக்குன்னே தெரியாது.
அப்படியே குதிச்சிரு போய் மாடியில.
இப்ப என்ன பண்றது? அம்சது
வழியாக ஹைட் எட்டாம எப்படியோ ஒன்று சேரை போட்டாச்சு, நான் எட்டு ஒட்டிடுவேன் அப்படி சொல்லிட்டு சேரெல்லாம் போட்டு
எப்படி அங்கிள், இதெல்லாம் உங்களுக்காக தான், வேற யாருக்காகவும் கிடையாது. பாத்தீங்களா,
உங்களை நைஸ் வைக்கிறா, வேற ஒன்றும் இல்லை.
உங்களுக்காக மட்டும்தான்.
ஆமா,
சரிங்களா? எப்படியோ ஒரு வழியா ஹைட்டு வந்து எனக்கு இது கரெக்டா இருந்தனால ஆச்சு. ஏன்னா போட்டுட்டு இந்த அன்சக்கரை கரெக்டா இல்லைன்னு சொல்லிட்டு இந்த சேரை போட்டு
இந்த ஹைட் எட்டலன்னு சொல்லிட்டு இந்த குள்ளக்கழுதை வந்துட்டு சேரை போட்டு உட்காந்து ஒட்டியிருக்கு. உடனே வாய் பேசுறது.
நான் என்ன நினைச்சேன்னா இந்த நெட்டு வந்து நல்லா இதா இருக்கும். பட் பரவாயில்ல.
நினைச்சு காய போடு, போ
பட் நான் வந்து இருந்தாலும் நான் வந்து சூப்பரா நான் வந்து என்ன
போ, நினைச்சு காய போடு, போ, நினைச்சு நீ காய போடு.
எடு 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 எடு.
எட்டு எட்டு
நம்ம திடீர்னு சொன்னாலும் 7 மணிக்கு வரோன்னு சொன்னாங்க. ஆனா டைம் பாத்தீங்களா? இப்ப நம்ம இதை வந்து கீழே உட்காருங்க உட்காருங்க ரஸ் உட்காருங்க. இப்ப இது happy
ABCD
happy
ஏபியா? AB இல்லடி, happy
happy happy. ஐயோ தனித்தனியா இருக்குமோ? Happy birth
happy birthday.
birthday கரெக்டா இருக்கா ஸ்பெல்லிங்?
கரெக்ட்.
ம் ம்
பரவாயில்ல பரவாயில்ல, உன்னை படிக்க வச்ச வீணா போல முழிச்சிட்டு இருக்கிறது.
ம் இல்ல இல்ல ஆமா
டக்குன்னு யூடியூப்ல போய் how to set this அப்படி சொல்லி போட்டுறது. இந்த இதுல பாரு எப்படி போட்டிருக்காங்கன்ட்டு.
இல்ல இல்ல அதெல்லாம் நான் போட்டுருவேன். இதுல இந்த ஓட்டைக்குள்ள இப்படி விட்டு இப்படி பண்ணணும் அப்படியே.
பின்னாடிதான் இருக்கணும், முன்னாடி இருக்க கூடாது. அது
அப்ப எப்படி பின்னாடி இருந்தா ஒண்ணுக்கு முன்னாடி வர்றது நமக்கு வந்து தெரியாதாமா? ஆனா இவர் வந்து பின்னாடி இருந்து அப்படியே முன்னாடி கொண்டு வரும்.
ஏ உனக்கு என்னடி தெரியும்? சோறு திங்க தெரியுமா உனக்கு?
சரி, இப்ப இதை வந்து நீங்க எப்படி கொண்டு வருவீங்க?
இரு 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 இரு, வாய் பேச வேண்டாம், வாய் பேச வேண்டாம்.
ம் ம்
அதுக்கும் மறுபடியும் அதே மாதிரி போட்டு அதே மாதிரி நான் எடுத்துட்டு வருவேன்.
ம் ம்
இதெல்லாம் சும்மா சோறு திங்கிறது மட்டும் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியாது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, வாய் ஓவரா பேசக்கூடாது.
அப்புறம் அளவா பெஸ்டா
இல்ல அடுத்து அடுத்து எப்படி கொண்டு வருவீங்க சொல்லுங்க.
அடுத்து அதே மாதிரி தான். இங்க பாரு, இப்படித்தான் இருக்கணும் பின்னாடி, அது முன்னாடி இருக்கக்கூடாது. ஓகே, இப்போ அந்த மாதிரி இது என்ன எடுத்து வச்சிருக்க? HCA
நீ தப்பா மாட்டிட்டு நீ என்ன சொன்னீன்னா அதுதான் ஜெய்.
இப்படித்தானே வரணும். HCA
இப்ப நீ தலைகீழா மாட்டுனால பேக் சைட்ல இருந்து வரணும். என்ன என்ன பாக்குற?
இப்படி ஸ்ட்ரைட்டா மாட்டிருந்தா கரெக்டா போயிருக்குமா?
ஸ்ட்ரைட்டா மாட்டிருந்தா HABBன்னு வந்துருக்கும்.
சரி இரு, ஸ்ட்ரைட்டா மாட்டுறேன், ஸ்ட்ரைட்டா மாட்டுறேன், எப்படி வருது பார்க்கலாம் இரு.
ம் ஊடு ஊடு, இந்த புடி புடி, இந்த புடி புடி.
அதான் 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 தெரிஞ்சிருச்சு. இப்போ வந்து தப்பா சொல்லி தெரிஞ்சிருச்சு.
நானே பண்றேன் அங்கிள், இவங்களுக்கு ஒண்ணும் தெரியலங்க அங்கிள்.
இவங்களுக்கு எல்லாம் தெரியும் அங்கிள்.
அங்கிள் நீங்க இவங்க கூட எல்லாம் சேராதீங்க.
ஆமா, இவங்க மட்டும் அப்பப்ப ரவுண்டு கூட்டிட்டு போங்க, சின்ன குழந்தை மாதிரி.
TH இந்த இடத்த நம்ம லைட்டா வந்து செட் பண்ணிருக்கோம். பட் இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் திங்ஸ் இருக்கு.
நீ செட் பண்ணல, நான் தான் செட்.
நான் தான் செட் பண்ணிருக்கேன், நான் தான் செட் பண்ணிருக்கேன்.
நீ செட் பண்ணல, நான் தான் செட் பண்ண. கைஸ், இவளுக்கு வந்துட்டு ஹைட் எட்டல, நான் தான் ஏறி எல்லாமே இது பண்ணேன், நான் தான் செட் பண்ணேன்.
ஹைட் எட்டுறது எட்டாதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது, சரியா?
இவ ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை பண்ணி வச்சிட்டான்.
நானு
எஸ்,
கைஸ், நம்ம டெக்கரேஷன் பண்றதுக்குள்ள பார்த்தா உங்க டேடியே வந்துட்டாங்க. என்ன பண்றது?
ஏதோ ஒன்று பண்ண வேண்டியதா டக்குன்னு.
நான் டக்குன்னு போய் கதவு மட்டும் லாக் பண்ணி விட்டுட்டு வந்துட்டேன். அங்க பாத்தீங்கன்னா மேல் தப்பால் போட்டிருக்கேன். நான் தான் போய் மேல் தப்பால் போட்டு வந்துட்டேன். அவர் திடீர்னு வரோம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. வந்தான்ட்டு அங்கிள் அங்கிள் கொஞ்சம் மாடிக்கு போங்க அங்கிள் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லுவோம்.
உண்மை இல்லை.
நீங்க இப்ப கரெக்டா எங்க போகணும்? எங்க போகணும்?
இருங்க, நான் கண்ணு மூடி.
பாத்ரூம் போகணும்.
ஆ வாங்க
கண்ணு மூடி அப்படியே பாத்ரூம்.
வாங்க வாங்க. பார்க்க கூடாது, நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
சரி.
பார்க்க கூடாதா? நீங்க அப்படியே போங்க. ஆ அப்படியே போங்க, நான் கூப்பிட்டு போறேன். ஆ கதவு திறங்க, கதவு இருங்க இருங்க, பார்த்து பார்த்து.
என்ன
ஆ கதவு திறங்க, கதவு திறங்க.
அட
அப்படியே போங்க, பார்க்கக்கூடாது பார்க்கக்கூடாது.
அப்படியே பாத்ரூம் போய்.
அப்படியே கதவை சாத்துங்க, டக்குன்னு சாத்துங்க. அம்மாவா? அம்மாலாம் இங்கே கீழே போயிருக்காங்க, கீழே எங்கேயோ போயிருக்காங்க. நீங்க போங்க, கதவை சாத்திக்கோங்க.
சரியான இருக்கு கைஸ்.
பால் வாங்கிட்டு வந்து.
பட் லைட்டா டவுட் வந்திருக்கும். பட் அந்த டவுட்டை நம்ம வரவிடக்கூடாது இல்ல.
எஸ்
எஸ், ஒரு வழியா நம்ம செட் பண்ணிட்டோம். நம்ம எல்லாமே லைட் ஆஃப் பண்ண போறோம். எங்களுக்கு வீடியோ எடுக்கிறதா டைம் இல்லை. செட் பண்ணி வச்சு ஓப்பன் பண்ணாம வெளியே இருந்தாரு கத்திட்டே இருக்காங்க. எல்லாம் லைட் ஆஃப் பண்ணிடலாம்.
ஸ்னோ எங்க? ஸ்னோ ஸ்னோ
ஐயோ, ஸ்னோ வேற எங்கேன்னு தெரியல. எல்லாமே கீழே மேல நடக்குது. ஸ்னோ இங்க இருக்கு. அன்சா அன்சா, உங்க டேடி மூஞ்சில அடிக்க வேண்டாம், மேல அடி சரியா? இங்க பாரு அன்சா, அன்சா இப்படி மேலேயே அடிக்கணும்.
நீ அடி.
லைட், நீ லைட் போட்டுட்டே அடிக்கணும். யார் முதல்ல வரா?
பாவா நீங்க வர வேண்டாம், அம்மா அம்மா மட்டும் வர சொல்லுங்க. போ பாவா, அங்க போங்க பாவா, நீங்க லாஸ்ட்டுக்கு போங்க, லாஸ்ட் போங்க பாவா, நீங்க போங்க, லாஸ்ட்டுக்கு போங்க. அங்க போய்
நல்லா இருக்கா? மேல மட்டும் ஸ்ப்ரே பண்ணு சரியா?
கொஞ்சம் பலூன் மட்டும் ஊட்டிடலாம். அப்போ 10 நிமிஷம் கழிச்சு வர சொல்லியிருக்கேன்.
ஏன்னா இன்னும் கடைசி நேரத்துலயே நீ பலூன் அடிச்சிட்டு இருக்க.
இல்ல கொஞ்சம் இன்னும் நிறைய இருந்தா நல்லா இருக்கும். இப்போ நான் லைட்டு போட்டுக்கிறேன்.
ஓகே ஓகே Okay okay. இல்ல லைட் போட வேண்டாம், உள்ள வந்து பாத்துட்டு அப்புறமா லைட் போட்டு அப்புறமா கேக்.
என்னம்மா வைட் ஆங்கிள் தள்ளிக்க தள்ளிக்க தள்ளிக்க.
ஓகே.
ஐயோ, உங்களோட தொந்தரவு.
Happy birthday.
சூப்பர் சிங்கர் எழுதியிருக்கே.
Happy birthday super singer.
சரி விட்டுங்க, எல்லாம் ஹாப்பி பர்த்டே பாருங்க.
Happy
Happy birthday to you. So நல்லபடியா என்னை பெத்து வளர்த்துனவருக்கு வந்துட்டு பர்த்டே முடிஞ்சிருச்சு. இந்த பக்கம் வாங்க. அப்பாவுக்கு வந்து இன்னைக்கு ஹாப்பி பர்த்டே. ஸோ எல்லாரும் எங்க அப்பாவுக்கு ஹாப்பி பர்த்டே விஷ் பண்ணிருங்க. இந்த வீடியோ எல்லாம் நாளைக்கு பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா
ஸோ நேற்று எங்க அப்பாவுக்கு பர்த்டே முடிஞ்சிருச்சு. ஓகே, ஸோ இந்த செட்டப்லாம் பண்ணது வந்து நம்ம அனுமா தான்.
ஆமா.
அனுமா தான் அங்கிளுக்காக சொல்லி அங்கிளை வந்து ஐஸ் வைக்கிறதுக்கு வேண்டி வந்து எப்படியோ அது இதுன்னு.
All credit goes to.
நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவோட நாங்க உங்களை சந்திக்கிறோம். பாய்.